மழை பெஞ்சாலும் நனையாத காய்.
குடமிளகாய்.
போங்க தாத்தா.
ஏண்டா?
எப்ப பார்த்தாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுறீங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ.
தலையில வச்சுக்க முடியாத பூ என்ன பூ?
மாமா.
ம். ஆ?
வாழைப்பூ. ஆ?
மாமா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஆ?
என்ன டிஃபன்?
என்ன டிஃபன்?
உப்மா.
ஐயோ வயிறு வலிக்குது.
ஐயையோ, ஏமா உப்மா பேரை சொல்லி குழந்தைய ராத்திரில பயமுறுத்திட்ட.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது,
ஐயோ, எனக்கு கூட வயிறை வலிக்கிற மாதிரி இருக்குமா.
வயிறு வலிக்குது,
அப்போ யாருக்கும் டிஃபன் வேணாம்.
ஆஹா.
வயிறு வலிக்குது.
மீனாட்சி, உப்மா யாருக்கும் வேணாமா?
ஆ,
நீ செஞ்சத அப்படியே எடுத்து வை. நல்லா இருந்தா காலையில சாப்பிடலாம், இல்லைன்னா குப்பையில போட்டுடலாம்.
மீனாட்சியா உப்புமா பண்றா பாரு, குழந்தைக்கு இப்படி பசிக்குது.
ஐயோ பசிக்குது, பசிக்குது,
வாடா.
அட, இத முதலே சொல்லக்கூடாதா நீ?
பசிக்குது.
பசிக்குது.
அ,
இவ செஞ்சாந்தானே வேணானோ, செம்ம பசியா இருக்கு.
ஆ, எனக்கு.